Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil tv சேனலுக்கு நீங்க நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil tv சேனல்ல பார்க்க போற படம் தீதும் நன்றும் பிறர் தரவாரா பைலட் பிலிம். இது வந்து பாத்தீங்கன்னா ஆர்வி ப்ரொடக்ஷன்ஸ்ங்கிற யூடியூப் சேனல்ல வந்து இந்த வீடியோவை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த பைலட் பிலிமை அதில் தான் நான் வந்து யூடியூப்புக்கு போகும்போது பார்த்தேன். இதோட திரை விமர்சனத்தை பார்க்க போறதுக்கு முன்னாடி kuttyma tamil tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்க பெல் பட்டன் அழுத்தினா தான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல காமிக்கும். நீங்களும் அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்க நண்பர்கள் உறவினர்கள்கிட்டையும் kuttyma tamil tv சேனலை பத்தி சொல்லி இந்த சேனலை பத்தி சொல்லி அவங்களே இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. இப்ப கேஸ்ட் அண்ட் குருவை பார்த்துடலாம். தீதும் நன்றும் பிறதரவாரா பைலட் பிலிம். இது மீனாட்சி சுந்தரம், தெய்வானை manikandan, Gnanaguru, Jithu Joseph, Yashika child artist மற்றும் சில முன்னணி நட்சத்திரங்கள், சில புதுமுகங்கள் நடிச்சிருக்காங்க இந்த பைலட் பிலிம்ல. இந்த படத்தோட கதை, அதாவது இந்த பைலட் மூவியோட கதை எப்படி ஆரம்பிக்குதுன்னு கேட்டீங்கன்னா, ஒரு பொண்ணு வந்து வீட்டுக்கு வெளியில விளையாடிக்கிட்டு இருக்காங்க. ஒரு எட்டு ஒன்பது வயசு இருக்கும் அந்த பொண்ணுக்கு. ஒருத்தர் கண்ணாடி போட்டவர் உள்ள வராரு, காரை விட்டு இறங்கி உள்ள வராரு. வந்தா அந்த பொண்ணுக்கு யாருன்னே அவர் அடையாளம் தெரியல. வீட்டுக்குள்ள இருந்து அந்த பொண்ணோட அம்மா வெளியில வராங்க. வெளியில வந்தோடனே அவங்களுக்கு ஒரு ஆனந்தம், ஒரு சந்தோஷம். என்னங்க இப்பயாவது நீங்க திரும்பி வந்தீங்களே, உங்களுக்கு என்னமோ ஏதோ ஆயிடுச்சுன்னு சொல்லி நான் வருத்தப்பட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்க பேச ஆரம்பிக்கிறாங்க. இவர் யாருன்னா அவங்களுடைய கணவர், வெளிநாட்டுக்கு வேலைக்கு போனவர், சில வருடங்கள் கழிச்சு வராரு. அதனாலதான் அந்த பெண் குழந்தைக்கும் அவரை வந்து அப்பா அப்பாவை அடையாளம் தெரியல, இவங்க அப்பான்னு சொல்லி அறிமுகப்படுத்துறாங்க. ஏன்னா ஏன்னு கேட்டீங்கன்னா, சிலர் வந்து பாத்தீங்கன்னா குழந்தைகளை விட்டுட்டு ஃபேமிலியை விட்டுட்டு வெளிநாட்டுக்கு போறாங்க வருமானம் அதிகமா சம்பாதிக்கணுக்காக. அவங்க அது வந்து அவங்களுடைய குடும்ப சூழ்நிலைகள், உறவுகளை பிரிஞ்சு வந்து துபாய், மலேசியா, சிங்கப்பூர் இந்த மாதிரியான கண்ட்ரிக்கெல்லாம் இந்தியர்கள் வந்து நிறைய பேர் போறாங்க. இப்படி போனவங்க சிலர் வந்து உடனே மாசம் மாசம் வருவாங்க, சிலர் வருஷத்துக்கு ஒருக்கா வருவாங்க, சிலர் ஆறு மாசத்துக்கு ஒருக்கா வருவாங்க. இவர் பல வருடங்களுக்கு அப்புறம் வந்ததுனால தன்னுடைய மகளுக்கே அடையாளம் தெரியல. இனிமேல் நான் உங்க கூட தாம்மா இருக்க போறேன் அப்படிங்கிற மாதிரி ஃபேமிலி சின்னதா லைட்டா ஒரு சாங் இப்படி போயிட்டு இருக்கும்போது வாழ்ந்துகிட்டு இருக்காரு. வாழ்ந்துகிட்டு இருக்கும்போது ஒரு வேலையா வெளியில போறாரு. வெளியில போகும்போது அவங்க மனைவி சொல்றாங்க, ஏங்க ஹெல்மெட் எடுக்காம போறீங்களே அப்படின்னு கேட்டோன்னே இவர் சொல்றாரு, இங்க நான் பக்கத்துல தானம்மா போறேன், எதுக்குமா ஹெல்மெட்டு, போலீஸ் எல்லாம் பிடிக்காதுமா, அந்த பக்கம் நிக்க மாட்டாமா வாங்கன்னு சொல்லிட்டு இவர் இங்க இருந்து போறாரு. போனா அந்த பக்கம் ரெண்டு பசங்க என்ன பண்றாங்க, ஒருத்தன் என்ன பண்றான், தான் மாமா கிட்ட வந்து கடன் கேட்கறான். கடன் கேட்டவர் கடன் இல்லைங்கிறாரு, கவர்மெண்ட் ஜாப்புக்காக ட்ரை பண்ணிக்கா படிச்சு முடிச்சுட்டு. இன்னொருத்தனும் என்ன பண்றான், அவர் கூட இருக்கிற ரெண்டு பேரும் சேர்ந்து சரக்கு அடிக்கிறாங்க. கவர்மெண்ட் வேலை கிடை கிடைக்க போதுங்கிற அந்த சந்தோஷத்துல வந்து சரக்கு அடிக்கிறாங்க. சரக்கு அடிச்சுட்டு அந்த ரெண்டு பசங்களுக்கு ஹெல்மெட் இல்லாம போதையில பைக்கை ஓட்டிட்டு வரானு அந்த பக்கம் வரும்போது இவர் இந்த பக்கம் இருந்து போறாரு. நைட் நேரத்துல ஒரு ஜங்ஷன், ஒரு முக்குல வந்து பாத்தீங்கன்னா அந்த வண்டி இந்த வண்டி இடிச்சிடுறாங்க. இடிச்சோன்னா அவங்க ரெண்டு பேரும் கீழே விழுந்துடுறாங்க, இவரும் கீழே விழுந்துறாரு. விழுந்தவர் உயிருக்கு போராடி போராடிக்கிட்டு இருக்காரு. அவங்க ரெண்டு பேரும் என்ன பண்றாங்கன்னா, இல்லடா இது போலீஸ் பார்த்தா பெரிய கேஸ் ஆயிரும். இவர் வந்து ஒரு நகை வேற வச்சிருக்காரு பர்ஸ்ல, அந்த நகையை எடுத்துட்டு அவனுங்க வந்து அங்கிருந்து தப்பிக்கலாம்னு முயற்சி பண்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்தது, இவர் உயிர் பிழைச்சாரா இல்லையா, அந்த பசங்க ரெண்டு பேரும் என்ன ஆனாங்க, இதுக்கெல்லாம் விடை சொல்றதா இந்த பைலட் பிலிம் தீதும் நன்றும் பிறதரவாரா பைலட் பிலிமோட திரைக்கதையா அமைஞ்சிருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா சந்தோஷ்ராம் அவர்களுடைய பின்னணி இசையும் பாடல்களும் ரசிக்கும்படியா இருக்கு. ஒளிப்பதிவு நல்லா இருக்கு. படத்தோட கதை கதைனா இது வந்து ஒரு ஃபீச்சர் ஃபிலிம் கிடையாது, பைலட் ஃபிலிம் தான். ஒரு இருபத்தி நாலு நிமிஷம் வந்து போறதே வந்து தெரியல, போர் அடிக்காம டக்கு டக்கு டக்குன்னு ஃபேமிலி, அந்த ஆக்சிடென்ட், அதுக்கப்புறம் என்ன நடந்ததுங்கிற அந்த ட்விஸ்ட், கவர்மெண்ட் வேலை கிடைச்சிச்சா கிடைக்கலையாங்கிற அந்த பையனுக்கு கிடைச்சா கிடைக்காங்கிற அந்த ட்விஸ்ட் எல்லாமே இயக்குனர் ஞானகுரு வந்து பாத்தீங்கன்னா அழகா பண்ணியிருக்கிறாப்ல. அதனாலதான் இந்த ஷார்ட் ஃபிலிம் வந்து நான் ரிவ்யூ போடுறேன். ஏன்னா நிறைய ஷார்ட் ஃபிலிம், இது வந்து ஷார்ட் ஃபிலிம் கிடையாது, சாரி, பைலட் ஃபிலிமுக்கு வந்து ரிவ்யூ போடுறேன். ஏன்னு கேட்டீங்கன்னா நிறைய படங்கள் நம்ம பார்க்குறோம், ஏதாவது நம்மளை இம்ப்ரெஸ் பண்ணாதானே அந்த வீடியோவை போட முடியும். படங்கள் திரை விமர்சனம் வந்து kuttyma tamil டிவில நிறைய வரும். பைலட் ஃபிலிம் வந்து இது வந்து ஒரு பைலட் ஃபிலிமுக்கு இப்பதான் நான் வந்து ரிவ்யூ போடுறேன். எல்லாருமே இந்த படத்தை வந்து நீங்க வந்து பார்க்கலாம், ஃபேமிலி ஆடியன்ஸும் சரி, பசங்களும் சரி. இதுல வந்து என்னன்னா இயக்குனர் வந்து ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தியிருக்காரு. அதாவது குடிச்சிட்டு வண்டியை ஓட்டக்கூடாது, அதே நேரத்துல ஹெல்மெட், ஒரு பக்கத்து தெருவுக்கு போனா கூட பக்கத்து ஏரியாவுக்கு போனா கூட ஹெல்மெட்டுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா தலையில அடிபட்டா அவங்கள வந்து காப்பாத்துறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஹெல்மெட் போட்டு போனாலும் ஆக்சிடென்ட் நடக்கக்கூடியது வந்து இயல்பு தான். ஆனா தலையில வந்து அடிபட்டுச்சுன்னா அவங்கள காப்பாத்துறது ரொம்ப ரொம்ப ரிஸ்க். அதனாலதான் எல்லாருமே ஹெல்மெட் போட்டுட்டு போங்க, குடிச்சிட்டு வண்டியை யாரும் ஓட்டாதீங்கிற விஷயத்த வந்து ஞானகுரு வந்து தெளிவா சொல்லியிருக்காரு கிளைமேக்ஸ்ல. இந்த பைலட் பிலிம் ஆர்வி ப்ரொடக்ஷன்ஸ்ங்கிற யூடியூப் சேனல்ல இருக்கு. எல்லாரும் டைம் கிடைக்கும் போது பாருங்க. நான் பண்ண இந்த ரிவ்யூ, இந்த வீடியோ பைலட் பிலிமோட இந்த வீடியோ ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தா ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனை சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோல இதே மாதிரி ஒரு திரை விமர்சனம் அல்லது சினிமா செய்தி அல்லது இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். kuttyma tamil tv சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.